ஓம் அக்னிசுதாய வித்மகி வித்யா தேகாய தீமகி தன்னு பரசுராம பிரச்சோதயாத். ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்று பரசுராமர் ஜெயந்தி. பரசுராமரை நீதியை நிலைநாட்ட வந்த அவதாரமாக கருதுவார்கள். இன்று பரசுராமரை வணங்க நலன்கள் யாவும் கிட்டும். விஷ்ணுவின் பத்து அவதாரங்களை இணைத்து தசாவதாரம் என்று அழைக்கப்படுகின்றன. அநீதி மற்றும் அதர்மத்தின் பிடியில் மனிதன் தன்னை இழக்கும் போது மனிதர்களுக்கு சரியான பாதையை காட்ட விஷ்ணுவின் அவதாரம் நிகழும். அப்படி திருமால் தர்மத்தை நீதியை நிலைநாட்ட எடுத்த அவதாரங்களில் ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். சப்த ரிஷிகளில் ஒருவரான ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் மகனாக கடைக்குட்டியாக அவதரித்தவர் பரசுராமர். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதை நிலைநாட்டியவர். அதனாலேயே தன்னுடைய தந்தையால் சிரஞ்சீவி வரத்தை பெற்றவர். அதனால் முன்னுள்ள எந்த அவதாரத்திலும் அவர் எந்த ஆயுதத்தையும் பிரயோகப்படுத்தவில்லை. ஆனால் முதன் முதலாக இந்த பரசுராம அவதாரத்தில்தான் கோடரி என்ற ஆயுதத்தை பிரயோகப்படுத்துகிறார். பரசுராமர் சிரஞ்சீவி என்பதால் இன்றைக்கும் கன்னியாகுமரிக்கு அருகில் மகேந்திரமலையில் தவம் செய்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். எங்கெல்லாம் தர்மம் குறைந்து நலிந்து மக்கள் துன்பப்படுகிறார்களோ அப்பொழுதெல்லாம் பரசுராம அவதாரம் நிகழும் என்பார்கள். கோடரியை ஆயுதமாக கொண்ட பரசுராமர் தம்முடைய அவதார காலத்தின் முடிவில் கோடரியை கடலில் வீசினார். அதன் வேகத்திற்கு பயந்து மேற்கு கடல் பின்வாங்கியது. அப்பொழுது உருவான புண்ணிய பூமிதான் கேரள பூமி என்பார். திருவள்ளம் ஸ்ரீ பரசுராம சுவாமி கோவில் தென்னிந்தியாவின் மிக பழமையான கோவில்களில் ஒன்று. இது திருவனந்தபுரத்தின் திருவள்ளம் அருகே கரமனா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. பரசுராமருக்கு உள்ள ஒரே கோவில் இது. நாம் இந்த தினத்தில் பரசுராமரை வணங்கி பரசுராமரின் சரித்தம் கேட்பதும் படிப்பதும் நலன்கள் தந்திரும். பரசுராமர் சரித்தத்தை தெரிந்து கொள்ளலாம். ஜமதக்னி ரேணுகா தம்பதிக்கு ராமன் என்ற பெயரிட்டு கடைக்குட்டியாக பிறந்தவர்தான் இந்த பரசுராமர். இவர் பரந்தாமனின் அம்சம். அவர் சிவபெருமானிடம் தவமிருந்து கோடரி ஒன்றை வரமாக பெற்றிருந்தார். பரசு என்றால் கோடரி என்று அர்த்தம். இதனால் அவருக்கு பரசுராமர் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்வர். ரேணுகா தேவி அதிகாலையில் எழுந்து கங்கையில் நீராடி பின் நீரில் விரலால் வட்டம் வரைய நீர் குடம் ஒன்று மேலே வருமாம். அதை கொண்டு வந்து கணவரின் பூஜைக்கு வழங்குவாள். இப்படி தினமும் தன் பணியை செவ்வனே செய்து வந்தாள். ஒரு நாள் நீரில் வட்டம் வரைய அப்போது பறந்து சென்ற கந்தர்வன் ஒருவனது அழகிய தோற்றம் நீரில் தெரிந்தது. அதை கண்ட ஒரே நிமிடம் அவளது மனம் லேசாக சஞ்சலம். அவ்வளவுதான், நீர்க்குடம் மேலே வரவே இல்லை. பலமுறை முயன்ற போதும் தோற்று போனாள். கரையில் நடப்பவற்றை தனது தவ வலிமையால் அறிந்தார் ஜமதக்னி முனிவர். சினம் கொண்டு தனது மகன்களிடம் தாயை கொல்ல உத்தரவிட்டார். ஆனால் அவர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. இந்த இடத்தில் நாம் ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் அவதாரம் செய்வதே நீதியை நிலைநாட்டத்தான் அவதாரம் செய்கிறார் என்பது. அநீதி மற்றும் அதர்மத்தின் பிடியில் மனிதன் தன்னை இழக்கும் போது அதை சரியான பாதையை காட்டத்தான் அவர் அவதாரம் நிகழ்கிறது என்பதை தெரிந்து கொண்டு நாம் இந்த கதைக்குள் செல்லலாம். ஆனால் பரசுராமரோ தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பதற்கேற்ப தனது பரசு என்ற ஆயுதத்தை வைத்து அன்னையையும் கூடவே சகோதரர்களையும் எட்டினார். என்னதான் தந்தையும் குருவுமான ஜமதக்னி முனிவர் சொன்னதை செய்தாலும் அம்மாவை இப்படி செய்தோமேன்னு மருகி தவித்தார் பரசுராமன். சாபத்திலிருந்து விமோச்சனம் வேண்டி தன் அன்னையை மீட்க வேண்டி தந்தையிடம் வேண்டி கேட்கிறார். சினம் தணிந்த ஜமதக்னி முனிவரும், ராமா உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்க, பரசுராமர் பகவான் அம்சம் இறந்த தன் தாயும் சகோதரர்களும் உயிரோடு எழ வேண்டும் என்ற வரத்தையும் கேட்கிறார். இறந்த தாயும் சகோதரர்களும் உயிர் பெற்று தூங்கி விழித்த உணர்வு போன்று எழுந்திருக்கிறார்கள். அந்த ரேணுகா தேவியை தான் மாரியம்மன் என்றும் தலை மட்டும் மாரியம்மன் கோயில்களில் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த இடத்தில் இது தொடர்பான ஒரு கோவில் பற்றியும் தெரிந்து கொண்டு அவதார சரித்திரத்தை தொடரலாம். சென்னை அயனாவரத்தில் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து பரசுராமர் வழிபட்ட பரசுராம லிங்கேஸ்வரர் கோவில் உள்ளது. அந்த ஆலயத்தில் இன்று பரசுராம ஜெயந்தி தினத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். தன் அப்பா ஜமதக்னி முனிவரின் கட்டளைக்கு உட்பட்டு அம்மாவை வதம் செய்தார் அல்லவா? பின்னால் ஜமதக்னி அவளை உயிர்ப்பித்தார். இப்படி இருந்தாலும் பரசுராமருக்கு தான் பெரிய குற்றம் செய்ததாக ஒரு உணர்ச்சி இருந்ததல்லவா? அதை பார்த்தோம். பரசுராமர் இப்படி தவித்துக் கொண்டிருந்த போது கானகம் சென்று முனிவர்களை கண்டு தன் தவிப்பை சொல் பிராயச்சித்தம் சொல்லி வேண்டி கேட்கிறார். அவர்கள் பிராயச்சித்தம் என்று ஏதும் சொல்லாவிட்டால் இவரது மனம் அமைதியடையாதுன்னு பிராயச்சித்தத்தை சொன்னார்கள். அது மிகுந்த கடுமையான பிராயச்சித்தமாக இருந்தது. அதாவது ஒரு வருடத்துக்கு தினமும் தொடர்ந்து பூஜை செய்ய வேண்டும். ஆனால் ஒரு தடவை உபயோகித்த பொருட்கள் எதுவும் திரும்ப பூஜைக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. முன் நாட்களில் பூஜை செய்த அதே பூவை அதே பதார்த்தத்தை எதையுமே திரும்பவும் உபயோகப்படுத்தக்கூடாது. அடுத்த நாள் அனைத்துமே புதிய வகையாக இருக்க வேண்டும். இப்படி பலவிதமான புதிதாக வேறு செய்ய வேண்டும். புதிய முத்திரைகளை கற்றுக்கொண்டு புதிது புதிதாக பயன்படுத்த வேண்டும். தினமும் புதிதாக ஒரு மந்திரம் கற்றுக்கொண்டு அதை உருப்போட வேண்டும். இப்படி பலவிதமான சிக்கல்கள் இருந்தது இந்த பூஜைக்கு. ஆரம்பத்தில் இது உற்சாகமாக போனாலும் நாளடைவில் சிக்கல் அதிகமாயிற்று. அதனால எப்படி எதுவுமே புதுசாக இருக்க வேண்டும் இல்லையா? முன்னே செய்தது கூடாது எனும்போது எவ்வளவு நாள் தான் புதுசு புதுசா கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? கஷ்டப்பட்டு எப்படியோ ஒரு வருடத்தை கடத்தினார். பின் முனிவர்கள் போய் நமஸ்காரம் செய்து பிராயச்சித்தம் பூர்த்தி ஆயிற்றா இல்லையான்னு சொல்லி கேட்கிறார். அவர் தவிப்பு என்னன்னா, இப்ப அம்மாவை பற்றி நினைப்பே இல்லை, இன்னும் என்ன செய்ய சொல்லிவிடுவார்களோன்ற பயம் தான் இருந்தது. ஏன்னா புதிதாக எதையும் கொண்டு வர முடியாது இல்லையா? முனிவர்கள் பாவம் தீர்ந்தது என்று சொல்ல அப்பாடான்னு சந்தோஷமாக கிளம்பினார். அப்படி சந்தோஷமாக ஈசனை வழிபாடு செய்து கிளம்பிய இடம் இந்த சென்னை அயனாவரம் பரசுராமலிங்கேஸ்வரர் கோவில் தலபுராணமாக சொல்லப்படுறது. ரேணுகாதேவியை தான் மாரியம்மன், காளி, மாரி, ரேணுகாதேவி என்ற பெயருடன் வாழ்வாழ்ந்ததை நம்ம பார்த்தோம். தலை மட்டும் மாரியம்மன் கோயில்கள் வைத்து பூஜிக்கப்படுவதற்கு பரசுராம அவதார நிகழ்ச்சியே காரணம்னு சொல்லப்படுகிறது. இதை நாம் பார்த்தோம். பரசுராமருக்கென்று தனி கோவில்கள் ஒரு சிலவை இந்தியாவில் உள்ளன. கேரளா பரசுராம கஷேத்திரம் என்று அழைக்கப்படுகிறது. கர்நாடகாவில் சிக்மகளூர் அருகே நஞ்சன்கூட் என்ற ஊர் உள்ளது. அங்குள்ள கண்டேஸ்வரர் கோவில் பரசுராமர் வழிபட்ட தலம். இந்த இடத்தில்தான் பரசுராமர் தன் தாயை கொண்ட பாபம் தீர சிவபெருமான் இட்ட கட்டளையின்படி தவம் செய்ததாகவும் அவர் தவம் இயற்ற இடத்தில் சாஸ்னா என்ற கல் பீடம் எழுப்பப்பட்டுள்ளது. இந்த பீடத்தின் முன்புறம் பரசுராமர் கோடாரியுடன் நிற்கும் சிற்பமும் உள்ளது. இங்கு பூஜை செய்பவர்களுக்கு நோயற்ற ஆரோக்கியமான வாழ்வும் நிம்மதியான மனநிலையும் ஏற்படுவதால் இங்கு பக்தர்கள் ஏராளமாக குவிகின்றனர். இங்க பரசுராமர் சரித்திரத்துக்கு வரலாம். ஒரு முறை கார்த்தவீரி என்ற அரசன் தன்னுடைய படையினரோட காட்டுல வேட்டையாடிட்டு களைத்து போயிருந்தான். அப்போ ஜமதக்னி முனிவர்கிட்ட தன்னுடைய பசியை போக்க வேண்டி கேட்கிறான். கேட்டது தரும் பசு காமதேனு, அது அவர்கிட்ட இருக்கு. ஆகவே அவர் வந்தவர் அனைவரது பசியையும் எளிதாக போக்குறார். காமதேனு குறித்து அறிந்து கொள்கிறான் கார்த்தவீரியன். முனிவருக்கு தெரியாமல் தனது படையினரை வைத்து காமதேனுவை கவர்ந்து சென்றான். அதை அறிந்த முனிவர் தன்னுடைய மைந்தன் பரசுராமர்ட்ட சொல்றார், இந்த கார்த்தவீரியார்ஜுனன் பகவானிடம் அவரது கையாலேயே தனது மரணம் ஏற்பட வேண்டும் என்று வரம் வாங்கியிருந்தான். அதற்குரிய நேரமும் வந்தது. விரைந்து சென்ற பரசுராமர் மன்னனை வதம் செய்து பசுவை மீட்டார். ஆனால் கார்த்தவீரியார்ஜுனன் தெய்வாம்சம் கொண்டவன். அவனை அழித்த பாபம் நீங்க புனித நீராடி வா என்றார் ஜமதக்னி முனிவர். அதன்படி புண்ணியஸ்தலம் நோக்கி சென்றார் பரசுராமன். அதே நேரத்தில் கார்த்தவீரியார்ஜுனின் மகன் முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்து தனியேர்ந்து ஜமதக்னி முனிவரை கொன்றான். கணவர் இறந்ததை கண்டு அதிர்ந்தாள் காளி மாரி யான ரேணுகாதேவி. கதறி அழுதாள். இதை அறிந்த பரசுராமர் பிரதிஜை எடுத்துக்கொண்டு அந்தணர்களின் பகைவர்களான க்ஷத்திரியர்களை அழித்தார். மூவேழு இருபத்தோரு தலைமுறை க்ஷத்திரிய குலத்தையும் வென்றார். சமந்த பஞ்சகம் என்ற இடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்து பின் தனது ஆயுதங்களையெல்லாம் துறந்து மகேந்திர மலைக்கு சென்று தவம் செய்ய தொடங்கினார். அப்பொழுது கோகர்ணம் வரை நிலம் கடலுக்குள் மூழ்கியது. அப்போது தம்முடைய அவதார கால முடிவில் கோடரியை கடலில் வீச அது வேகத்திற்கு பயந்து மேற்கு கடல் பின்வாங்கியது. அப்படி உருவான புண்ணிய பூமி தான் கேரள பூமி. இதை நாம் முதலிலேயே பார்த்தோம். இப்படியான பரசுராம அவதாரம் நீதி தர்மத்தை நிலைநாட்ட வந்த அவதாரம். ஜமதக்னி முனிவரின் புதல்வனாக தோன்றிய ஸ்ரீ பரசுராமரிடம் அந்தணருக்குரிய அமைதியும் க்ஷத்திரியருக்குரிய ஆற்றலும் குடிக்கொண்டிருந்தன. இந்த பரசுராம ஜெயந்தி நன்னாளில் அவரை மனதார வேண்டுவோம், எதிர்ப்புகளை வெல்லுவோம். இந்த தினத்தில் நினைப்பவருக்கு மன அமைதியும் பேராற்றலும் கிடைக்கும் என்பது நிச்சயம். இந்த தினத்தில் நாம் நாராயணியம் தசகம் முப்பத்தாறு பரசுராம சரித்தம், பரசுராமரின் வரலாறு பார்க்கலாம். தசகம் முப்பத்தாறு பரசுராம சரித்தம். ஸ்ரீஹரயே நமக. கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா. அத்ரேః புத்ரதயா புரா த்வமனசூயாயாம் ஹி தத்தாபிதோ ஜாதः சிஷ்யநிபந்ததந்திரிதமனா ஸ்வஸ்தश्चரन् காந்தயா दृष्टो भक्ततमेन हेहयमहीपालं कालेन तस्मै वरान् अष्टैश्वर्यमुखान् प्रदाय ददितस्वेनैव चान्ते वदम्। सत्यं कर्तुमतार्जुनस्य च वरं तच्छक्तिमात्राणतं ब्रह्मद्वेषि तदाखिलं नृपकुलं हन्तुं च भूमेर्बरम्। सञ्जातो जमदग्नितो भृगुकुले त्वं रेणुकायां हरे रामो नाम तदात्मजेष्वरजः पित्रोरदा सम्मदम्। लब्धाम्नाय गणश्चतुर्दशवया गन्धर्वराजे मनाक् आसक्तां किल मातरं प्रति पितुः क्रोधाकुलस्याज्ञया ताता ज्ञातिगसोदरैः सममिमां चित्वा शान्तात् पितुः तेषां जीवनयोगमापितवरं माता च ते दाद्वरान्। पित्रा मातृमुदेस्तवाहृत वियद्देनो निजादाश्रमात् प्रस्थायात भृगोर्गिरा हिमगिरौ आराध्य गौरीपतिं लब्ध्वा तत्परशुं तदुक्तधनुजच्छेदी महास्त्रादिकं प्राप्तो मित्रमता कृतव्रणमुनिं प्राप्यागमस्वाश्रमम्। आकेटोपगतोऽर्जुनः सुरगवि सम्प्राप्तसम्पद्गणैः त्वत्पित्रा परिपूजितः पुरगतो दुर्मन्त्रिवाचा पुनः गां क्रेतुं सचिवं न्ययुङ्क्तकुदिया तेनापि रुन्दन्मुने प्राणक्षेपसरोषगोहत चमु चक्रेण वत्सो हृतः। शुक्रो जीविततातवाक्यचलितक्रोधोत सख्या समं बिभ्रद्यात महोदरोपनिहितं चापं कुटारं शरान् आरूढः सह वाहयन्तृकरतं माहिष्मतीमाविशन् वाग्भिर्वत्समदाशु शिक्षितिपतौ प्रास्तुता सङ्गरम्। पुत्राणामयुतेन सप्तदशभिश्चाक्षौहिणीभिर्महा सेनानीभिरनेकमित्रनिवहैर्व्याजृम्भितायोदनः। सद्यस्त्वत्ककुटारबाणविदलन् निःशेषसैन्योत्करो भीतिप्रद्रुतनष्टशिष्टतनयो यस्त्वामापतद्देहयः लीलावारित नर्मदा जलवलल्लङ्केश गर्वापः श्रीमद्बाहुसहस्रमुक्त बहुशस्त्रास्त्रं निरुन्दन्नमुम् चक्रे त्वय्यत वैष्णवेऽपि विफले बुद्ध्वा हरिं त्वां मुदा ध्यायन्तं चित सर्वदोषमवधि सोगात् परं ते पदम्। भूयो मर्षितहेहयात्मजगणैस्ताते हते रेणुकाम् आज्ञानां हृदयं निरीक्ष्य बहुशो घोरां प्रतिज्ञां वहन् ध्यानानीतरतायुधस्त्वमकृता विप्रद्रुहक्षत्रियान् दिक्चक्रेषु कुटारयन् विशिखयन् निक्षत्रियां मेदिनीं तातो जीवनकृन्नृपालककुलं त्रिसप्तकृत्वो जयन् सन्तर्प्यात समन्त पञ्चकमहारक्तह्रदौघे पितॄन् यज्ञेक्ष्मामपि काश्यपादिषु दिशन् साल्वेन युध्यन् पुनः कृष्णो मुं निहनिष्यतीति शमितो युद्धात् कुमारैर्भवान्। न्यस्यास्त्राणि महेन्द्रभूभृति तपस्तन्वन् पुनर्मज्जितां गोकर्णावधि सागरेण धरणीं दृष्ट्वार्तितस्तापसैः ध्याते श्वासधृतानलास्त्रचकितं सिन्धुं स्रुवक्षेपणात् उत्सार्योद्धृतकेरलो भृगुपते वातेश संरक्ष माम्। श्रीहरये नमः। கோபிகா ஜீவனஸ்மரணம் கோவிந்த கோவிந்தா. இந்த நன்னாளில் அனைவரும் பரசுராமரை வணங்கி பரசுராம சரித்தம் கேட்டு இந்த தசகத்தை பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.